ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டதான வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூற்றி ஓராம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது சங்கீதக்காரராகிய தாவீது இப்படியாக சொன்னார், நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்வேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அநேக நேரம் நம்முடைய வாழ்க்கையில் அநேக தேவைகள் இருக்கும் பொழுது அநேக நேரம் நாம் மனிதர்களின் மேல் நம்பிக்கை வைக்கிறோம். நமக்காக ஜீவனை கொடுத்த தேவன் மேல் நமக்கு நம்பிக்கை வருவது கூடாத காரியமாக இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை பண தேவையாக இருக்கலாம், பொருளாதார தேவையாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு தேவையில் உங்களுக்கு உதவி வேண்டுமாக இருக்கலாம். முதலாவது நாம் மனிதர்களிடத்தில் தான், மனிதர்கள் மேல் தான் நாம் அதிக நம்பிக்கை வைக்கிறோம். நாம் தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவே இல்லை. என் தே அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இப்படியாக தான் தாவீது சொன்னார், நான் கர்த்தர், அவரை நான் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன்னு சொல்லிட்டு சங்கீதக்காரராகிய தாவீது இப்படியாக சொன்னார். நாம் இப்போது நம்முடைய நம்பிக்கை யாராக இருக்கிறோம்? யார் மேல் நம்பிக்கை வைக்கிறோம்? யார் நம்முடைய அடைக்கலமாக இருக்கிறோம்? யார் நம்முடைய கோட்டையாக நினைத்து கொண்டிருக்கிறோம் என்று யோசித்து பாருங்கள். நாம் கர்த்தர் நமக்காக எவ்வளவோ காரியங்களை நாம் செய்திருக்கிறார். நமக்காக ஜீவனையே விட்டிருக்கிறார். என்ன காரியமாக இருந்தாலும், எந்த உதவி உங்களுக்கு வேண்டுமானாலும் முதலாவது தேவனிடத்தில் நம்பிக்கை வையுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.